நவராத்திரி கொலு வைப்பது எப்படி, எத்தனை படிகள் முதல் எத்தனை பொம்மைகள் வைக்கலாம் என்பது வரை. கொலு படிகளுக்கு கீழே தினமும் விளக்கேற்றி காலையும் மாலையும் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். ஒன்பது நாட்களுமே தவறாமல் செய்வது மிக மிக அவசியம். கொலு வைக்கும் முன்பு படிகள் மீது பட்டு புடவை அல்லது புதிய புடவை அல்லது துணி சாற்றி அதன் பிறகுதான் பொம்மைகளை அடுக்க வேண்டும். எனவே கொலு வைப்பதற்காகவே புதிய புடவைகள் வாங்கலாம் அல்லது பட்டு துணிகளை சாற்றினாலும் பொருத்தமாக இருக்கும். கொலு படிகள் மூன்று, ஐந்து, ஏழு என்ற ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும். கடவுள் முதல் ஓரறிவு படைப்புகள் வரை. பொதுவாக பண்டைய பெரும்பாலானவர்கள் வீட்டில் ஏழு படிகள் அல்லது ஒன்பது படிகள் வைத்து தான் கொலு வைப்பார்கள். ஆனால் தற்போதைய இடமின்மை அல்லது வேறு சில காரணங்களால் ஐந்து படிகள், மூன்று படிகள் என்று வைப்பார்கள். எத்தனை படிகள் இரு வைத்தாலும் கீழிருந்து மேலாக ஒன்று இரண்டு என்று எண்ண வேண்டும். மேலே இருக்கும் படியில் உயர்ந்த படியில் கடவுள்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். அதன் பிறகு சித்தர்கள், சில பிற மனிதர்கள், அதன் பிறகு வெவ்வேறு உயிரினங்கள் என்று வைக்க வேண்டும். முதல் படியில் வைக்க வேண்டிய பொம்மைகள் மரம், செடி, கொடி, பூக்கள் போன்ற ஓரறிவு படைப்புகள். இரண்டாம் படியில் வைக்க வேண்டிய பொம்மைகள் நத்தை, சங்கு போன்ற ஈரறிவு உயிரினங்கள். மூன்றாம் படியில் வைக்க வேண்டிய பொம்மைகள் கரையான், எறும்புகள் போன்ற உயிரினங்கள். நான்காம் படியில் வைக்க வேண்டிய பொம்மைகள் பூச்சி வகைகள், உயர்வன, பறவைன போன்ற உயிரினங்கள். ஐந்தாம் படியில் வைக்க வேண்டிய பொம்மைகள் பறவைகள், விலங்கினங்கள் பொம்மைகள். ஆறாம் படியில் வைக்க வேண்டிய பொம்மைகள் நடமாடும் பொம்மைகள், மனிதர்களின் பொம்மைகள் வைக்கலாம். ஏழாம் படியில் வைக்க வேண்டிய பொம்மைகள் சாய்பாபா, மகா பெரியவர், ராகவேந்திரர் போன்ற சித்தர்கள், மகாக்களின் பொம்மைகளை வைக்கலாம். எட்டாம் படியில் வைக்க வேண்டிய பொம்மைகள் அஷ்டலட்சுமிகள், தசாவதாரம் போன்ற இறைவனின் அவதாரங்களை வைக்கலாம். ஒன்பதாம் படியில் வைக்க வேண்டிய பொம்மைகள் கலசம் வைத்து சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா, விநாயகர் ஆகிய கடவுள்களின் பொம்மைகளை வைக்கலாம்.
ஒரு சிலரின் வீட்டில் ஐந்து படி தான் இருக்கிறது. எப்படி வைக்கலாம் என்றால், எத்தனை படிகள் வைத்தாலும் மேல் படியில் கடவுள்களின் சிலைகள் தான் வைக்க வேண்டும். பெரும்பாலும் சிவன், விஷ்ணு, பிரம்மா, சிவபெருமானுக்கு பார்வதி உள்ளிட்டவர்களுக்கு சிலைகளை முதலில் படியில் வைக்கலாம். ஒரு சிலரின் வீட்டில் வழக்கமாக முதல் படியில் கலசம் மட்டும் வைத்து வழிபடும் பழக்கமும் உள்ளது. கலசம் வைத்த பிறகு அதற்கு அடுத்ததாக இருக்கும் படியில் மும்மூர்த்திகளின் சக்தி தேவிகள், லட்சுமி தேவியின் பொம்மைகளை வைக்கும் பழக்கமும் இருக்கிறது. நீங்கள் திருமண செட்டு, ஃபேன்சி பொம்மைகள், அழகிய அழகிகள், நடமாடும் பெண்கள், கிருஷ்ணர், கோபியர் போன்ற பொம்மைகளை படிகளில் வைக்கலாம். தனியே பக்க மணல் பரப்பி வைக்கலாம்.